Yazhammaவின் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் வாக்களித்தல். வாக்களித்தல் என்பது ஒரு நாட்டிலுள்ள 18 வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு பிரஜைகளினதும் தனிப்பட்டதும் மிக தேவையானதுமான உரிமையாகும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு சரியாக வாக்களிப்பது? வாருங்கள், இக்காணொலியின் மூலம் தெளிவடையலாம். வாக்காளர் வாக்குச்சீட்டில் தான் வாக்களிக்க உள்ள வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு எதிரில் அதற்கென குறித்தொதுக்கப்பட்டுள்ள பகுதியில் 1 என்ற இலக்கத்தை குறித்து வாக்கை பிரயோகித்தல் வேண்டும். அதன் பின்னர் 2 மற்றும் 3 என்ற இலக்கங்களை குறிப்பதன் மூலம் 2 வேட்பாளர்களுக்கு தனது விருப்ப தெரிவை குறிப்பிட முடியும். வாக்காளர் தனது இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தெரிவுகளை அடையாளமிடவில்லை எனினும் அதில் முறையானவாறு ஒரு வேட்பாளருக்கு அடையாளமிடப்பட்ட வாக்கொன்று காணப்பட்டால் அது செல்லுபடியான வாக்கொன்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். வாக்காளரின் உள்ள கருத்து வாக்குச்சீட்டில் ஏதேனும் தெளிவான அடையாளம் ஒன்று, உதாரணமாக புள்ளடி அடையாளம் காணப்பட்டால் அது வாக்காளருக்கு அளிக்கப்பட்ட வாக்கொன்றாகவே கருதப்படும். இதேவேளை கீழே குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் காணப்பட்டால் அந்த வாக்குச்சீட்டுகள் நிராகரிக்கப்படும். அந்த வகையில முதலாவது, எந்த ஒரு வேட்பாளருக்கும் வாக்கு அடையாளமிடப்படாமல் இருத்தல். இரண்டாவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு வாக்கு அடையாளமிடப்பட்டு இருத்தல். மூன்றாவது, ஒரு வேட்பாளருக்கு 1 என்ற இலக்கமும் மற்ற வேட்பாளருக்கு புள்ளடி அடையாளமும் காணப்படுதல். நான்காவது, இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்ப தெரிவுகள் மாத்திரம் அடையாளமிடப்பட்டு இருத்தல். ஐந்தாவது, வாக்காளரை அடையாளம் காணக்கூடியவாறு ஏதேனும் எழுதப்பட்டிருத்தல். ஆறாவது, ஒன்று தவிர்ந்த வேறு அடையாளம் ஒன்றுடன் இரண்டாம் மூன்றாம் விருப்ப தெரிவுகள் அடையாளமிடப்பட்டு இருத்தல். ஏழாவது, 1 2 3 விட அதிகமான வாக்குகள் மற்றும் விருப்ப தெரிவுகள் அடையாளமிடப்பட்டு இருத்தல். இந்த அடிப்படையில் வாக்களித்தல் என்பது எல்லோரதும் உரிமையாகும். எனவே எம்முடைய வாக்குகளை சரியான முறையில் வழங்குவோம்.